ஸ்ரீ குருப்யோ நமஹ. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருகின்ற குரோதி வருடத்தினுடைய சிறப்பு பண ஈர்ப்பு விதி வகுப்பானது உங்கள் அனைவருக்கும் சிறப்பு சலுகையோடு தொடர்ந்து பிரம்ம முகூர்த்தத்தில் 3 நாள் நடைபெற இருக்கிறது. வகுப்பு நடைபெறும் நாள் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது 10/4/2024 12/4/2024 வெள்ளிக்கிழமை வரை தொடர்ந்து 3 நாட்கள் அதிகாலை 5 மணியிலிருந்து 6 மணி வரை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நடைபெற இருக்கிறது. இந்த வகுப்பினுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற குரோதி வருடமானது திருவாதிரையில் உதிப்பதினால் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் எவ்வாறு தன்னுடைய வாழ்க்கையில் பணத்தை அதிகமாக ஈர்த்து கொள்ள செயல்பட வேண்டும் என்ற முறையும், குறிப்பாக இந்த குரோதி வருடத்தில் பித்ரு சாபம் நீக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா இன்னைக்கு பல பேருடைய வாழ்க்கையில இந்த பிதுர் சாபம் என்பது குலதெய்வத்தை, வீடு தொடர்புடைய விஷயத்தை, திருமண வாழ்க்கையை தடுத்து கொண்டே இருக்கிறது. அப்போ யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் சூரிய பகவான் செவ்வாயோடு, சூரிய பகவான் சனியோடு, சூரிய பகவான் ராகு கேதுகளோடு இணைகிறாரோ அவர்களால் எந்த அளவிற்கு தெய்வ வழிபாட்டில் திளைத்தாலும் ஒரு வெற்றியை பெற முடியாது. அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை கண்டறிந்து உங்கள் ஜனன ஜாதகத்தில் சூரியன் இருக்கும் ராசி கட்டத்தை வைத்து அதற்கான பரிகார கஷேத்திரமானது உங்களுக்கு எந்த நட்சத்திரத்தில் செல்ல வேண்டும் என்று இந்த வகுப்பில் சிறப்பாக எடுத்துரைக்கப்படும். அதற்கு அடுத்தபடியாக இந்த புத்தாண்டில் செல்வம் பெருகுவதற்கு கருப்பு மற்றும் வெள்ளை சோழிகளை கொண்டு மகாலட்சுமி பூஜையை செய்து அந்த சோழிகளின் மூலம் இந்த வருடத்தில் பணம் எவ்வாறு ஈர்க்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது என்பதை பற்றிய ஒரு விரிவான வகுப்பாக இது அமையும். அடுத்தபடியாக வாஸ்து முறைப்படி புத்தாண்டில் வீடு அமைவதற்கும் புதிய வீடு கட்டுவோர் விரைவில் அதை முடிப்பதற்கும் வலம்புரி சங்கு வழிபாடும் வலம்புரி சங்கு பிரதிஷ்டையும் எவ்வாறு செய்ய வேண்டும் என்ற அமைப்பு சொல்லப்பட இருக்கிறது. பிரிந்த கணவன் மனைவி, ஒற்றுமையற்ற கணவன் மனைவி, சண்டையோடு வாழக்கூடிய கணவன் மனைவி ஒரு வீட்டில் இருந்து என்ன வழிபாடு செய்தாலும் அதில் பலனில்லை. அப்படிப்பட்ட நிலையில் இருப்பவர்கள் எந்த மாதிரியான நட்சத்திரத்திற்கான வழிபாட்டு முறைகளையும் ஆலய முறைகளையும் வீட்டில் என்னென்ன முறைகளை வழிபட்டால் அந்த கணவன் மனைவிக்குள் அதிக ஈர்ப்பு ஏற்படும் என்ற வழிமுறைகள் இந்த வகுப்பில் சொல்லப்பட இருக்கிறது. ஏனென்றால் திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய ஒரு முக்கிய வழிபாடே நோய் நொடிகளை நீக்குவதும், பிரிந்த கணவன் மனைவியை ஒன்றிணைப்பதற்கான அற்புதமான தாந்திரீக பரிகாரங்களை செய்யும் பொழுது அந்த வீட்டில் எப்பேற்பட்ட பிதுர் சாபம், ஏவல், எதிர்வினையால் பிரச்சனை இருந்தாலும் அது நீக்கக்கூடிய வழிமுறையாக இந்த வகுப்பு அமைகின்றது. ஆகையினால் இது போன்ற நிலையில் இருப்பவர்கள் இந்த வகுப்பை கட்டாயமாக நீங்க பார்த்தீங்கன்னா கற்றுக்கொள்ளலாம். அதற்கு அடுத்தபடியாக புத்தாண்டு அன்று என்ன ஹோரையில் என்ன பொருள் வாங்கினால் அந்த வருடம் செல்வமாக சேரும். உதாரணமாக இந்த வருடம் வைரமா, தங்கமா, வெள்ளியா, எந்த பொருள் நீங்கள் வாங்கும் பொழுது அது பல மடங்காக பெருகும் என்பதை பற்றின ஒரு ரகசியம். புத்தாண்டு அன்று நாம் செய்யக்கூடிய அற்புதமான சுக்ர பகவானுக்குரிய நெய்வேத்தியங்கள், சுக்ர பாயாசம், சுக்ர பானகம், சுக்ர பழக்கூட்டு, இது போன்ற அற்புதமான வாழ்வியல் உயர்ந்த பானகங்கள் செய்யக்கூடிய முறைகளை பற்றின ஒரு அற்புதமான ஒரு விளக்கங்கள் வழங்கப்படுகிறது. இந்த வகுப்பினுடைய பிரசாதமாக மகாலட்சுமியால் பூஜை செய்விக்கப்பட்ட மகாலட்சுமியினுடைய ஸ்ரீ சூக்த சகஸ்ரநாம பாராயணம் செய்யப்பட்ட சோழியானது உங்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும். வகுப்பிற்கான குறைந்த கட்டணத்தில் நீங்கள் அனைவரும் இணைந்து இந்த 3 நாள் நடக்கக்கூடிய பிரம்மாண்டமான பண ஈர்ப்பு விதி வகுப்பை நீங்கள் செயல்படுத்தி உங்கள் வாழ்வில் உச்சபட்ச வெற்றியையும் அடுத்த தமிழ் புத்தாண்டுக்குள் மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புத வகுப்பாகவும் இதை நீங்கள் அனைவரும் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த வகுப்பில் முன்பதிவு அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதியோடு இதனுடைய முன்பதிவானது முடிவடையும். ஆகையினால் ஏப்ரல் 1ஆம் தேதிக்குள் அனைவரும் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த வகுப்பானது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வகுப்பாக இருக்கும். அனைவரும் பயன்படுத்தி கொண்டு வாழ்வில் சிறப்பான வெற்றியை பெறுங்கள். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.